SAKTHI SAMAYALில் நம்ம இப்போ பார்க்குறப்பது எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ஒரு இது ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எண்ணெய் ஊற்றி காஞ்ச மிளகா கொத்தமல்லி, நம்ம காஞ்ச மிளகா கொத்தமல்லி சேர்த்து வறுத்து போடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது கூடவே வேர்க்கடலை சேர்த்து நல்லா வறுத்து விடுங்க. ஒரு டைம் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த வேர்க்கடலை சேர்க்கும்போது அந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு தனி ஃப்ளேவர் வரும். அது கூட சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்க போகிறோம். அதையும் நல்லா வதக்கி எடுத்துங்க. பூண்டு ஒரு 4 பல், இஞ்சி ஒரு 2 துண்டு போட்டுங்க. நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். அது கூடவே முந்திரி பருப்பு. நீங்கள் கல்யாண வீட்டிலாம் பாருங்கள், சமையல் செய்யும்போது முந்திரி பருப்பு சேர்த்துப்பாங்க. அது ஏன்னு கேட்டிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், சாப்பிடவும் அது ஒரு மணமாக இருக்கும். அந்த கல்யாண வீட்டு எண்ணெய் கத்திரிக்காய் டேஸ்ட்டு உங்களுக்கு கண்டிப்பாக வரும். நீங்கள் இதை மாதிரி ஒரு இது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா வதக்கிட்டு துருவுன தேங்காய் போட்டு அதையும் நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்க போகிறோம். இது கூட நம்ம சின்ன வெங்காயம் போட்டு வதக்கினா, வதக்கி அரைக்கும்போது பேஸ்ட்டாக அரைக்கும்போது அது டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். இப்போ அது கூடவே கருவேப்பிலை நாலும் தக்காளி ஒன்றும் நல்லா சேர்த்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கிறோம். பாருங்கள், இப்போ அரைக்கிறதுக்கு ஆற வச்சு நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அது கூடவே கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு சேர்த்துட்டு ஒரு 4 பல் போல் பூண்டு சேர்த்துக்கலாம். நம்ம அதிலே நம்ம அரைச்சிருக்கோம், அதனால் 4 சேர்த்தா போதும். நம்ம வெங்காயம் தக்காளி கருவேப்பிலை எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. எப்பயுமே டேஸ்ட்டு வெங்காயம் தக்காளியை நம்ம எந்த அளவுக்கு வதக்குறோமோ அப்போ அந்த அளவுக்கு குழம்புடைய டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடவே 4 உப்பு சேர்த்து வதக்கினிங்கன்னா வெங்காயம் தக்காளி டக்குன்னு வதங்கிடும், உங்களுக்கும் டைம் சேவ் ஆகும். இப்போ நம்ம கத்திரிக்காய் நாட்டு கத்திரிக்காய் நல்லா பிஞ்சு கத்திரிக்காயாக எடுத்து முழுசு முழுசாக நம்ம வெட்டி எல்லாம் சேர்த்துக்கிறோம். பாருங்க, நல்லா கலந்துடுங்க. தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்கி வந்துடுச்சு. அதேமாதிரி இந்த கத்திரிக்காயை நல்லா வதங்கி வரணும். நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டை இது கூட நம்ம கலந்துக்க போகிறோம். கலந்து மஞ்சத்தூள் சேர்த்து நம்ம கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா கொதித்து வரட்டும்.
பாருங்கள், பார்க்கும்போதே வந்து ஒரு வித்தியாசமான இதுவாக தெரியும். நீங்கள் இதை நான் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அது கூட நம்ம குழம்பு மிளகாத்தூள் தேவைக்கேற்ற நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம கொஞ்சமாக தான் சேர்க்கணும். நம்ம கொத்தமல்லியும் வர மிளகாவும் நம்ம வறுத்து நம்ம சேர்த்துருக்கோம். அதனால் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன் அளவு. நல்லா அதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கணும். அதில் இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டு அந்த இது ஜாரும் கூட ஊற்றி நம்ம கலந்து இதில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், நம்ம நல்லா புளி தண்ணி ஊற்றிட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுற போகிறோம். ஏன்னா ஏற்கனவே இதுக்கு நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் உப்பு டேஸ்ட்டு பார்த்துட்டு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொதித்து வருது பாருங்கள். நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு மட்டும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எண்ணெய் வந்து நல்லா குழம்பு விட்டு இன்னும் நல்லா பிரிஞ்சு எண்ணெய் வரணும். பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வரணும். இந்த ஸ்டேஜ் வரும்போது ரெடி ஆயிடுச்சின்னு அர்த்தம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. இதை நம்ம சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது சும்மா சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒரு இது ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சுட சாதத்தில் சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க. நீங்கள் ஒரு இது ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். கல்யாண வீட்டு குழம்பையே மிஞ்சுற அளவுக்கு நம்ம வீட்டிலே ரெடி பண்ணிடலாங்க. சூப்பரான டேஸ்ட்டில் நல்லா இருக்குங்க. நன்றி.